Kappalur சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி ஆறு மணி நேரமாக தொடர் முற்றுகை போராட்டமானது நடைபெற்று வருகிறது. காலை முதலே தொடர்பான அண்மை செய்திகளையும் நாம் பார்த்து வருகிறோம். சுங்க கட்டணம் வசூலிக்கும் கவுண்டர் முன் அமர்ந்து திருமங்கலம், கல்லுப்பட்டி, பேரையூர் வாகன ஓட்டிகள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ் பாபு. விவரங்கள்.
madurai அருகே கப்பலூரில் அமைந்துள்ள சுங்கச்சாவடி ஒன்றிய அரசால் இயக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இயங்கி வரும் நிலையில் தொடங்கப்பட்ட நாளிலிருந்தே உள்ளூர் வாகனங்கள் கட்டணமின்றி செல்லக்கூடாதுன்னு ஆரம்ப கட்டத்திலேயே சுங்கச்சாவடி நிர்வாகம் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து உள்ளூர் வாகன ஓட்டிகள் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டு பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு உள்ளூர் வாகனங்களுக்கு மட்டும் முழு கட்டண விலக்கு அளிக்கப்பட்டது. இதனிடையே அவ்வப்போது கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாள்தோறும் சுங்கச்சாவடி நிர்வாகத்திற்கும் உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கும் வாக்குவாதம், கட்டணம் செலுத்தக்கோரி பல்வேறு வகையில் பிரச்சனைகள் இருந்துள்ள நிலையில் கடந்த சில வருடங்களாகவே இந்த சுங்கச்சாவடி சர்ச்சை சர்ச்சைக்குரிய சுங்க சுங்கச்சாவடியாக கருதப்பட்டு வந்தது. இதனிடையே விதிமுறை மீறி அமைக்கப்பட்டுள்ளது என கூறி இதனை அகற்றவும் கோரி பல்வேறு போராட்டங்களில் உள்ளூர் வாகன ஓட்டிகள் மற்றும் வெளியூர் வாகன ஓட்டிகள் சொந்தமாக வாகனங்கள் வைத்திருக்கும் உரிமையாளர்கள் ஒன்றிணைந்து மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அதனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ஒன்றிய அமைச்சரிடம் நிதின் கட்கரியிடம் நேரில் சந்தித்து இது குறித்து முறையிட்டும் அவரிடம் எந்த பலனும் கிடைக்காத பட்சத்தில் இப்போது திடீரென சுங்கச்சாவடி நிர்வாகம் உள்ளூர் வாகனங்களுக்கு ஐம்பது சதவீத கட்டணத்தை செலுத்த கோரி உத்தரவிட்டுள்ளபடியால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்து இன்று காலை ஒன்பது மணி முதலே திருமங்கலம், கல்லுப்பட்டி, பேரையூர் வாகன ஓட்டிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டனர். ஒன்பது மணியில் தொடங்கியிருந்த போராட்டம் தொடர்ந்து ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்று வரும் நிலையில் இவர்களுடன் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தனது ஆதரவாளர் இருநூறு இருநூறு பேருடன் போராட்டத்தில் கலந்து கொண்டார். இதனிடையே வருவாய் கோட்டாட்சியரிடம் பேச்சுவார்த்தைக்கு ஆர் பி உதயகுமார் மற்றும் நெடுஞ்சாலை ஆணைய அலுவலர் கீர்த்தி பரத்வாஜ் இவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு பேச்சு பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படவில்லை. அதாவது வாகன ஓட்டிகளுக்கு முழு கட்டண விலக்கு அளிக்க முடியாது என்று கூறப்பட்டதால் வருவாய் கோட்டாட்சி அலுவலக வாயில் முன்பே முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தனது ஆதரவாளர்கள் ஐம்பது பேருடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே சுங்கச்சாவடியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வாகன ஓட்டிகள் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு, அதாவது அங்குள்ள பத்து கவுண்டர்களையும் முடக்கப்பட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் ஆகிய அந்த சம்பவ இடத்திலேயே சமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றனர். இதனால் இந்த போராட்டம் தொடர்ந்து நீடித்து வருவதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருவதுடன் வாகன ஓட்டிகளுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு சுங்கச்சாவடி நாற்புறத்திலும் செல்லக்கூடிய வாகனங்கள் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கள தகவல்களுக்கு நன்றி கணேஷ் பாபு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.